శేఖర్ రెడ్డి అనుడు కంటే పైసల రెడ్డి అనుడే కరెక్టు. సారు ఇల్లే ఆర్బీఐ బ్యాంకు, సారు ఇల్లే బంగారు గని. ఏ ఎక్కడిది, ఏడ చేయి పెట్టినా కడక్ కడక్ కొత్త నోట్ల కట్టలే.
ஏதோ புதையல் இருக்கும் இருக்கு. புதையல் புதையல்.
The cash, the gold, the diamonds, the documents and incriminating documents found in my house are here.
By election Paramasivam.
They showed me a warrant. They showed me a search warrant. My name is not there.
மாப்ள, வெளியில குடுத்திய சவுண்ட் அதே சவுண்ட அடக்கி வாசி. வணக்கம்ங்கண்ணா. ஏய் கும்பிடியா? அட எனக்கு இல்ல அண்ணனுக்கு.
வணக்கம்ங்க.
நான் ஒத்துக்கலையே. நீங்க கன் பாயிண்ட் பத்து பேர் வந்து துப்பாக்கி காட்ட சிஆர்பி நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க பிரதர்?
அவனுக்கு நீ எல்லகையா?
ஆனுங்க.
இங்க ரெண்டு பேர் தொப்பி வச்சுட்டு வர்றாங்களே, இவருங்க யாரா?
அண்ணே, அந்த முன்னாடி கலர் சட்டை போட்டு வராரு, அவர் தான் கேமராமேனும்.
ஓ, படம் பிடிக்கிறவரு.
அந்த பின்னாடி வெள்ளை சட்டை போட்டுக்காரு, அவர் தான் டைரக்டர். எல்லாருக்கும் வாத்தியாரு.
ஓபிஎஸ் அவர்கள் சிறப்பான வகையிலே சசிகலா அம்மையார் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பார் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இருக்க முடியாது.
என் கை கட்ட நீங்க தான் சாமி அவுத்து விடணும். எங்களை மாதிரி மந்திரவாதி எல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கையை கட்டுவோம், ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கையை கட்ட அவுத்து விட்டுருவோம்.
நீங்க என்ன மந்திரவாதியா இல்ல மாட்டு புரோக்கரா?
தாக்குதல் ஈடுபட்டனர். அது மட்டுமில்லாமல் செருப்பை எடுத்து உள்ளே துரோகி என்றும் பலவாறாக வைகோவை கடுமையான ஒரு சொற்களில் அவரை கடுமையாக தாக்கி.
நல்லா இருக்கியா? ஏயா கழட்டுறது அன்றவரா? இந்த செருப்பு எடுத்துட்டு போயா.
செருப்பை எடுத்து குடுக்கிறியா எரியறான்னு எவனுக்கா தெரியும்?
நில்லுன்றல.
பாரு, நல்ல மனுஷமா நடிக்காத. ஐயோ, இறங்குற பஸ்லயே ஏத்தி விடுறாங்களே. ஏய், எல்லாம் ஆட்டியா? நல்லவள எனக்கு தெரியாத.
தகவல் கிடைத்ததை தொடர்ந்து அதிமுகவினுடைய தொண்டர்கள் அதிக அளவில் இந்த பகுதிக்கு அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு வர தொடங்கி.
என்னங்க கூப்பிட்டு விட்டீங்களா? என்னங்க உடம்பெல்லாம் ஒரே ரத்தமா இருக்கு, என்னாச்சுன்னு
இரு இரு, ரத்தத்தை பார்த்தோன்னு பயந்துட்டியா? ஒரு வீரனோட பொண்டாட்டி அழப்படாது.
And I am not being allowed to speak in the House. So I would request the government to allow the entire opposition to speak in the House.
இது இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா? இது வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
இவன் பேர் எலின்னு மாத்துறது தப்பே இல்லடா.
It is personal corruption of the Prime Minister. It is personal corruption of the Prime Minister that we have detailed information on.
டேய், நீ எல்லாம் டிரைவரா?
என்னிடம் என்ன பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறது என்று அவர்கள் தான் தெளிவாக தெளிவுபடுத்த அவர்கள் தான் சொல்ல வேண்டும்.
பேச முடியும், வேற யார் பேச?
எனக்கு தெரிந்தால் நான் சொல்வேன். என்ன நான் செய்து விடுவேன் என்று நினைக்கிறார்கள் என்று எனக்கே தெரியவில்லை.
கூட்டத்தை கூப்பிட்டு நான் உன்னோட நொங்கு எடுத்துடுவேன். நாங்கெல்லாம் குழந்தைங்க, நாங்க சொன்னா கோர்ட் வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகும். ஜட்ஜே நம்புவார்.
I again repeat it.
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே.
Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir, Kashmir, beautiful Kashmir.
Our Honorable Chief Minister uh, is uh, recovering in Apollo Hospitals. All that I can say is very clearly that she is very satisfied.
வந்து உங்ககிட்ட அவன் என்ன சொன்னான்னு கேட்பாங்க, ஒண்ணுமே சொல்லிடாதீங்க.
எது
அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
எதடா சொல்ல வேணாங்கிற?
எதையுமே சொல்லிடாதீங்க, ரகசியமா வச்சுக்கோங்க.
சொன்னா ரகசியமா வைக்க முடியும்?
சொல்லிடாதீங்க.
இந்தாடா என்னன்னு சொல்லாமே போயிடா.
சொல்லிடாதீங்க. சொல்லிடாதீங்க.
அவர்களது உயிர் பிரிவதற்கு முன்பாக என்னங்க எம்எல்ஏ கூட்டம்? அவர்களுடைய உயிர் பிரிவதற்கு முன்னாக என்னங்க அப்படி ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு? இது தவறல்லவா?
ஆமா, நீ யாரு?
உளவுத்துறை டிஐஜி.
உளவுத்துறை டிஐஜியா? ஐயா, இத முதல்ல நீங்க சொல்லக்கூடாதா சாமி?
ஏன் சொன்ன ஓடுறக்கா?
அதுக்கு இல்லங்க.